முஸ்லிமான ஆணும் பெண்ணும் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய உறுப்புகள் இருக்குல்ல, கண்ணு, இதயம், அது சில முக்கியமான பொருட்கள் என்ன செய்வாங்க, உடனே தானம் பண்ணுவாங்க.
تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون.
சில சில இடங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப அது மாதிரியான இறந்து போனவங்களுடைய விபத்துகள் இறந்தவங்களுடைய உறுப்புகளை தானம் செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر.
ஏன் இந்த கேள்வி கேட்கறாங்கன்னா, அது குறிப்பா முஸ்லிமான ஆண் சிலருடைய தவறான புரிதலா இருக்கலாம், அல்லது அவருக்கு தெளிவுபடுத்தப்படாமல் கூட இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த நிலையில் நீங்கள் மரணிக்கிறீர்களோ அதே நிலையில் நீங்கள் எழுப்பப்படுவீங்கள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இந்த செய்தியை வைத்து ஆலிம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்படி கண்ணு இல்லாம இறந்து போயிட்டோம்னா கண்ணு இல்லாமல் அல்லாஹ் எழுப்புவான் அப்படின்னு வழங்கிக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் இறக்கும் பொழுது கண்ணு இல்லாம இறக்கல, நம்ம இறக்கும் போது இதயம் இல்லாம இறக்கல, நம்ம இறக்கும் பொழுது எந்த பொறுப்பும் இல்லாம அல்லாஹ் தந்த உறுப்போட தான் இறக்குறோம்.
يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله ولتكبروا الله.
ஆனால் இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்தைக்குள்ள அந்த பொருளை எடுத்து வைப்பதனால் இன்னொரு உயிர் வாழும் என்று சொன்னால் இஸ்லாம் நமக்கு அது எந்த இடத்தையும் தடுக்கவே இல்லை. புரியுதா?